ராதாகிருஷ்ணா. வீட்டுல வந்து எப்பவுமே என்ட்ரன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்து மஞ்சளும் குங்குமமும் கலந்து ஸ்வஸ்திக் போட்டு வைங்க. இது வந்து சும்மா டெக்கரேஷன், ஸ்டிக்கர்லாம் ஒட்டாதீங்க. இந்த ஸ்வஸ்திக் என்னன்னாக்கா உங்களுக்கு 9 கிரகத்தோட நல்ல பலன்களை வந்து நமக்கு 9 கிரகத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணும். எல்லா டைரக்ஷன்ல இருந்தும் நமக்கு நல்லதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ள கொண்டு வரும். அது இதுக்கு வந்து நீங்க பூஜை ரூம்ல தான் போடணும்னு இல்லை. என்ட்ரன்ஸ்ல மஞ்சள் குங்குமம் ரெண்டும் கலந்து போடுங்க. முடிஞ்சா டெய்லி போடுங்க, இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையாவது போட்டு வாங்க. அது அப்படியே இருக்கட்டும், அடுத்த வெள்ளிக்கிழமை அதை அழிச்சிட்டு வேற போட்டுக்கலாம். இது ரெகுலரா பண்ணிட்டு வாங்க, ஸ்டிக்கர் ஒட்டாதீங்க. இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. Facebook, Instagram page பாருங்க. HERBAL PRODUCTS ஏதாவது வேணுமானாக்கா எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. எந்த பிரச்சனையும் கண்டு பயந்து ஓடாதீங்க, எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. ஸ்விட்ச் வேர்டு சொல்லி கொடுக்குறேன், ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாம் சொல்லி கொடுக்குறேன், மந்திரம் சொல்லி கொடுக்குறேன். எல்லா பிரச்சனையில இருந்து வெளியில வந்துட முடியும். நன்றி.